ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடாப் ஸ்டாக்கோடைய ஏர்னிங்ஸை வந்து நம்ம எப்படி பே அவுட் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். லாஸ்ட் மந்தோட ஏர்னிங்ஸ் எவ்வளோ, அதை நம்ம எப்படி பே அவுட் பண்ணுறங்கிற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லேயே வந்து நம்ம அவைலபிள் ஏர்னிங்ஸ் இருக்கும். அதை நம்ம இப்போ கிளிக் பண்ணிவிடுவோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட ஜனவரி மந்தோட ஏர்னிங் டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பட் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஏன்னா ஜனவரியில் நம்மளுடைய சேல்ஸ் டீட்டெயில்ஸு என்னென்ன சேல்ஸ் பண்ணோம், எது ஹை சேல்ஸ் ஆயிடுச்சு, எந்த வீடியோ சேல்ஸ் போச்சு, எது டிமாண்டில் இருந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து அப்புறமா பார்க்கலாம். இப்போது நாம் இந்த அமௌண்ட்டை எப்படி பே அவுட் பண்ணுறங்கிறத பார்க்கலாம். பே அவுட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுவோம். இப்போ நம்மளோட பே அவுட் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இதை நான் என்ன பண்ணுறேங்கிறது ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஎஸ் டேக்ஸ் ரெசிடென்ட்டுன்னு கேட்டிருக்கு. பட் நம்ம இந்தியாங்கனால நோன் கொடுத்துருவோம். அதுக்கப்புறமா கண்டினியூ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு மெத்தட் இருக்குது. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் பேபால் யூஸ் பண்ணுறதுனால நான் பேபால் கிளிக் பண்ணுறேன். சூஸ் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. ஆக்சுவலாக இப்போ நான் பேபால் யூஸ் பண்ணியிருக்கிறனால நான் என்னுடைய பேபால் அக்கௌண்ட் இமெயில் ஐடி நான் கொடுத்துட்றேன். கீழே பார்த்தீங்கன்னா திருப்பி அதே தான் கன்ஃபர்மேஷனுக்கு திருப்பி இன்னொரு டைம் நீங்கள் வந்து அதே இமெயில் ஐடி கீழே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இது லாஸ்ட் ஸ்டெப். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராசஸ் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இது நீங்கள் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு எல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துருங்க. இது நீங்கள் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து செவன் டு டென் டேஸில் வந்து இது ப்ராசஸ் ஆகிடும். இது ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். இப்போ நம்ம ஓகே கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பே அவுட் ஹிஸ்ட்ரியை வந்து கிளிக் பண்ணிட்டு போய் பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கிற அமௌண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்களும் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள்.